அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்கள் வழங்கியுள்ளேன். ஜோதிட கட்டுரைகள், ஆன்மீக பதிவுகள் அவ்வப்போது தனித்தனி வீடியோவாக வெளியிட விரும்புகிறேன். ராசி பலன் முடிவில் லக்ன சக்கரமும் ஹோரை சக்கரமும் பஞ்சாங்க குறிப்புகளும் ஜோதிட ஆர்வலர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேசராசி அன்பர்களே, இன்று மனதில் உதிக்கும் எண்ணங்கள் செயல் வடிவம் பெறும். எச்செயலையும் வெற்றியுடன் ஆற்றிவிடலாம். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். தாயார் வழி உறவுகள் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். ஆத்ம நண்பர்கள் மூலம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிட்டும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் பெற முடியும். பணியாளர்கள், வேலையாட்கள் கூடுதல் பணிகளை ஆற்ற வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சங்கர நாராயணர். அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று காலை 11:28 மேல் சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. ரிஷபராசி அன்பர்களே, இன்று தடைகளும் குறுக்கீடுகளும் இருந்த போதிலும் எச்செயலையும் வெற்றியுடன் ஆற்றிவிடலாம். உடன் பிறந்தோர்கள் மூலம் உதவிகளை பெறலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் பெறலாம். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றமும் சிலருக்கு அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பதி ஸ்ரீனிவாசன். அதிர்ஷ்ட ஹோரா புதன். இன்று ரிஷபராசிக்கு சந்திராபலம் உள்ளது. மிதுனராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் அதிகரித்த போதும் அனைத்தையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு அதிகரிக்கும். இன்று இளைய சகோதர சகோதரிகள் மூலம் நன்மைகள் பெறலாம். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். கடின முயற்சியின் பேரில் அவற்றை ஆற்றிவிடலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்டஹோரா சந்திரன். இன்று மிதுனராசிக்கு சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கடகராசி அன்பர்களே, சுக சௌபாக்கிய விருத்தி உண்டாகும். குடும்பத்தவர்களின் ஆதரவு தொடரும். அட்டமத்து சனியின் தாக்கம் இருப்பதால் புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையுறும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளிடம் இருந்து பாராட்டுக்களை பெறுவர். பலனும் அடைவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கருமாரி அம்மன். அதிர்ஷ்டஹோரா குரு. இன்று கடகராசிக்கு சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது.
சிம்மராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றியும் காணலாம், பலனும் பெறலாம். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பண வரவு உண்டு. கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. பார்ட்னரின் போக்கு அதிருப்தி தரும். பணியாளர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். அதன் மூலம் ஆதாயமும் பெருகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்டஹோரா குரு. இன்று சிம்ம ராசிக்கு சந்திராபலம் பரிபூர்ணமாய் உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, உடன் பிறந்தோர்கள் மற்றும் நண்பர்களின் உதவியின் பேரில் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு அதிகரிக்கும். பிரயாணங்களும் செலவினங்களும் உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் அனுகூலம் பெறலாம். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். கன்னிராசிக்கு இன்று சந்திராபலம் பூர்ணமாய் உள்ளது. துளாராசி அன்பர்களே, இன்று நண்பகலுக்குள் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பண வரவு அதிகரிக்கும். சுப செலவுகளும் அலைச்சலும் உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் பெறலாம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கருமாரியம்மன். அதிர்ஷ்டஹோரா சந்திரன். இன்று சந்திராபலம் துளாராசிக்கு பரிபூர்ணமாய் உள்ளது. விருச்சிகராசி அன்பர்களே, செயலில் முழு வேகம் பிறக்கும். தொழில் வியாபார ரீதியாக பயணங்கள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் உண்டு, ஆதாயமும் உண்டு. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். மதிப்பு உயரும். சிறு சிறு பயணங்களும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கருமாரியம்மன். அதிர்ஷ்டஹோரா குரு. விருச்சிகராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, ஆற்ற வேண்டிய பணிகள் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் உதவியும் உண்டு. சிற்சில பிரச்சனைகளும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் உண்டு. பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். புகழ், மதிப்பு, ஊதிய உயர்வும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சூரிய நாராயணர். அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். தனுசு ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. மகர ராசி அன்பர்களே, தொழில் வியாபார ரீதியாக முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்கலாம். பாக்கியங்கள் பெற தடைகள் உண்டு. பொறுமையும் விடாமுயற்சியும் தேவை. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையுறும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். கூட்டுத் தொழில் லாபம் உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் பெறலாம், ஆதாயமும் பெறலாம். பணியாளர்கள் பணிச்சுமையால் வருத்தப்படுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். மகர ராசிக்கு இன்று சந்திராபலம் பரிபூர்ணமாய் உள்ளது.
கும்பராசி அன்பர்களே, ராசியில் சனி பகவான் உள்ளதால் யாருடனும் விவாதம் வேண்டாம். பெரியோர்களிடமும் பெற்றோர்களிடமும் கருத்து மோதல்களை தவிர்க்கவும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் பெருத்த லாபமோ உதவியோ பெற முடியாது. பெற்றோர் உடல்நிலை பாதிக்கும். பிரயாணங்களில் கவனம் தேவை. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சூரிய நாராயணர். அதிர்ஷ்டஹோரா குரு. கும்பராசிக்கு இன்று சந்திராபலம் பரிபூர்ணமாய் உள்ளது. மீனராசி அன்பர்களே, நண்பர்கள் குழந்தைகள் மூலம் எதிர்பார்க்கும் உதவிகளை பெறுவதில் தடைகள் ஏற்படும். சுற்றத்தாரின் போக்கு கவலை தரும். இறை சிந்தனையே மன அமைதியையும் ஆறுதலையும் அள்ளித்தரும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையுறும். பண வரவு உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் உண்டு, ஆதாயமும் உண்டு. பணியாளர்களுக்கு புகழ் மதிப்பு உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கருமாரி அம்மன். அதிர்ஷ்டஹோரா சூரியன். இன்று காலை 11:28 வரை மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய ஒரு மணி நேர ஹோரா அட்டவணை அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இனி நியூமராலஜி முறைப்படி தினப்பலன்கள். இன்றைய நாள் 9-9-2024. பிறவி எண் 9, விதி எண் 8, கிழமை எண் 2. ஒன்றாம் எண்காரர்களுக்கு நிதானமான போக்கை கடைபிடித்தால் வெற்றி பெறலாம். இரண்டாம் எண்காரர்களுக்கு தன் மனமொத்த நண்பர்கள் ஆதரவு காட்டுவர். அவர்கள் மூலம் பெறும் உதவியினால் வெற்றியை காணலாம். மூன்றாம் எண்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் இன்று தவிர்ப்பது நலம். நான்காம் எண்காரர்களுக்கு இன்று எச்செயலும் வெற்றியே தரும். ஐந்தாம் எண்காரர்களுக்கு காரிய தடைகள் ஏற்படும். கடின முயற்சியின் பேரில் ஓரளவு வெற்றி காணலாம். ஆறாம் எண்காரர்களுக்கு ஆத்ம நண்பர்களும் விசுவாசமிக்க பணியாளர்களும் ஆதரவாயிருப்பர். ஏழாம் எண்காரர்களுக்கு செயல்களில் இன்று அவசரம் காட்ட வேண்டாம். எட்டாம் எண்காரர்களுக்கு வெற்றியை எளிதில் பெற இன்றைய நாள் உதவிடும். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு பொறுமை அவசியம். ஆற்றும் செயல்களில் கவனம் தேவை.